அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நான் உங்களுக்கு சொன்னேன், புரட்டாசி மாதத்தில் கிருத்திகையோ சஷ்டியோ வந்தால் அது வந்து முருகரையும் பெருமாளையும் ஜாயின் பண்ணுற மாதிரி, இல்லை ஒரு சனிக்கிழமை புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில் ஒரு சஷ்டி வருது கிருத்திகை வருதுனாலும், இல்லை புரட்டாசி மாதத்தில் கிருத்திகையோ சஷ்டியோ வருதுன்னும் போது உங்களுக்கு அது அதே மாதிரி புரட்டாசி வேறு ஒரு நம்மளுக்கு கார்த்திகை மாதத்தில் வந்து விஷ்ணுக்குரிய விஷயமாக வந்தாலும் அது ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி நம்ம பார்க்கலான்னு சொல்கிற மாதிரி நாளைக்கு வந்து புரட்டாசி மாதத்தில் கிருத்திகை, இது ஒரு விஷயம். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், வேல்மாறல் படிக்கலாம். உங்களுக்கு ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமமும் படித்து, இல்லை கொஞ்சம் சின்னதாக இருக்கிற விஷ்ணு சகஸ்ரநாமம் சொ சொல்லி, இல்லை நூற்றி எட்டு முறை விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லி, நூற்றி எட்டு முறை விஷ்ணுவை போற்றி சொல்லிட்டு நமக்கு முருகருடைய ஒரு வேல்மாறலோ அல்லது வேறு ஏதாவது ஒரு விஷயம் திருப்புகழோ ஏதோ ஒன்று நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கோங்க. இது நாளைக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது முருகருக்கு சம்பந்தமான ஒரு நிவேதனம் திணையில் செஞ்சதோ வைக்கலாம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் பழம் கூட வச்சு கும்பிடலான்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வச்சு கும்பிட்டிங்களான்னா நீங்கள் ஐந்து பொருட்களை வச்சு கும்பிட்றது பெஸ்ட்டு. ஐந்து ஒரு வடையோ ஒரு முந்திரியோ வைக்கிறீங்கன்னா ஐந்து வைக்கிறீங்க. ஏன்னா முருகர் கிருத்திகை தான் நாளைக்கு, அது ஆறுன்ற நம்பருக்கான விஷயந்தான். அது முருகன்றது கிருத்திகை, அது ஆறுன்றதுக்கு. ஆனால் அந்த புரட்டாசின்ற விஷயத்தை, அது விஷ்ணுவோடு சம்மந்தப்பட்டதுன்ற விஷயத்தை இன்னும் அதில் சரியாக மெர்ஜ் பண்ணுறதுக்காக ஐந்துன்ற விஷ்ணுவுக்கு உரிய விஷயமாக அந்த ஐந்து இன்னும் கொஞ்சம் அந்த விஷ்ணுக்குரிய விஷயத்தை கூட்டுறதுக்காக அந்த நிவேதனத்தை நீங்கள் ஒரு கேசரியே கூட பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஒரு அஞ்சு பிட்டா, அஞ்சு உருண்டையாக, அஞ்சு ஸ்பூனாக தனித்தனியாக அப்படி வைக்கணும். அதை அந்த நம்பரில் இதெல்லாம் ஒரு விதமான சடங்கு. நம்ம நிறைய பூஜை முறைகள் சடங்கு முறைகள் நம்மளுடைய சடங்குகளில் இருக்குது இல்லைங்களா? அதில் இந்த மாதிரி விஷயங்களை செய்யும்போது அதுக்கு ஒரு பவர் இருக்க தான் இருக்குது. அந்த சடங்குகள், சம்பிரதாயங்கள், நம்பர்ஸு, கலர்ஸு, இது எல்லாத்துலேயும் ஒரு பவர் இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போது நாம் என்ன கடவுளை அதிகமாக வணங்குறோமோ, நிறைய பேருக்கு வந்து ஏகாதசிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அவங்க வீட்டில் ரொம்ப வந்து விஷ்ணுவோடைய இது வந்திருக்கும், வீட்டில் ஏதோ எப்போ பாரு ஏகாதசிக்கு விரதம் வந்திருப்பாங்க, அதனால் இவங்களும் ஏகாதசிக்கு விரதம் இருக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு நினச்சிருப்பாங்க. சில பேர் குலதெய்வமோ சமயபுரம் மாரியம்மாவோ, அதிலேயே முக்கியமாக இந்த முருகன், பெருமாள், பிள்ளையார் இது மேஜராக இருப்பாங்க எப்போவுமே. அதில் அதிகமாக கும்பிட்றது ஒருத்தர் லைஃப்பில் பார்த்தா இவங்கன்னு இருப்பாங்க. இல்லை அவங்க வாழ்க்கையில் நிறைய ஏதோ ஒரு இடத்துக்கு போயிட்டு அங்கே போனப்போ நல்லது நடந்துச்சுன்றதுனால அது குலதெய்வமோ இல்லை குலதெய்வத்தையே இன்னும் சிறு சிறு தெய்வங்கள் நிறைய இருக்குது. அவங்க அம்மா ஊரோ மாமியார் ஊரோ பாட்டி ஊரோ ஏதோ ஒரு ஊரில் போய் அங்கே போகும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக பண்ணுவாங்க. அங்கே ஒரு சக்தியை நம்ம பார்த்துட்டோம், அதனால் எவ்வளோ பெரிய லைஃப்பில் பிரச்சனை வரும்போது டக்குன்னு அந்த கடவுளுடைய பெயர் தான் வருது அப்படின்னு நினைக்கிறதோடு இல்லாமல் மாதம் மாதம் அந்த கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயத்த யார் ரொம்ப வணங்குறாங்களோ பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரகத்தோட அந்த கடவுள் எந்த கிரகத்துக்கு சம்மந்தப்பட்டவங்களோ அதற்குரிய விஷயங்க அந்த வீட்டில் நடக்கும் நிறைய. அதனால்தான் ஜோதிடத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த தோஷம் இருக்குது, உங்களுக்கு சந்திர தோஷம் இருக்குது, நீங்கள் அதை பண்ணுங்கள், சந்திரனுக்குரிய பொருட்களை வச்சு வணங்குங்க, உங்களுக்கு அந்த பிளானட் எதிர்ப்பாக இருக்குது, அதை பண்ணிங்களான்னா அப்படின்னா உங்களுக்கு அது கம்மியாக இருக்குது, உங்களுக்கு ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது, அதனால் நீங்கள் இரும்பு சத்து எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து எந்த கடவுளை வணங்கி கொண்டிருக்கீங்களோ அந்த கடவுளுக்குரிய கிரக சக்திகள் அதுக்குரிய குணாதிசயங்களும் அந்த வீட்டில் இருக்கும். அதை செக் பண்ணுறதுக்கு இந்த சில விஷயங்களை நீங்கள் பார்க்கலாம். செக் பண்ணுறதுக்கு இப்போ நான் சொல்கிற விஷயங்கள் சிலதை நீங்கள் பார்க்கலாம். எப்படின்னா, செவ்வாய் அதிபதியாக இருக்கின்ற இப்போ முருகர்னால் நம்ம செவ்வாய்ன்றதுனால நான் அதை எடுக்கிறேன், இது எல்லா விஷயத்துக்குமே இதை நீங்கள் பொருத்தி பார்க்கலாம். இப்போ முருகர்னா செவ்வாய் அதிபதியாக இருக்குது, அதே சமயத்தில் நெருப்பு ராசின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ராசி இருக்குது. அந்த மூணு ராசியிலையுமே செவ்வாயும் அதிபதியாகவும் இருந்து நெருப்பும் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இருக்குது ஒன்று ஒன்றுத்துலேயும். அந்த மாதிரி சிலதில் செவ்வாய் அதிபதியே கிடையாது, ஆனால் அது நெருப்பு ராசி இப்படி இருக்குது. ஏன்னா ரொம்ப கிளியர் கட்டாக அந்த பேர் சொல்லிட்டேன்னா அந்த அந்த ராசிக்குரிய ராசி என்ன ராசின்னு சொன்னோம்னா அது சம்மந்தப்பட்டவங்க நம்மளை ஏதோ இது பண்ணுறாங்கன்னு அட்டாக் பண்ணுறாங்கன்னு ஆகிடும்னு வச்சுக்கோங்க. இதில் கேரக்டர்ஸ் மாறும். ஆனால் நீங்கள் அந்த கடவுளை அதிகமாக வணங்கி கொண்டிருக்கிறீங்க, நீங்கள் அந்த ராசியே கிடையாது, ஆனாலும் அதற்குரிய குணாதிசயங்கள் அங்கே செயல்படும்னு சொல்லலாம். இப்போ முருகர்னாவே நம்மளுக்கு போர்க்கடவுள், நம்ம வந்து ஒரு ஜெயிக்கிறதுக்கான கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் நம்ம வந்து கிருத்திகையில் வந்து இந்த விஷயத்த சொல்கிறோன்னா, சில பேருக்கு வந்து ரொம்ப ஜெயிக்கிறதுன்றதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்படி சுற்றி நடக்கிற போட்டிகள் பொறாமைகளை எதிர்த்து ஜெயிக்கிறதுக்குன்னே கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் ஜோதிடர்களே நீங்கள் முருகரை வணங்குங்கன்னு கூட சொல்லிடுறது உண்டு. ஆனால் அந்த எ அது என்ன ஒரு வீரமாக ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு துணிஞ்சு செய்யறதுக்கு நிறைய பேருக்கு பயம் இருக்கும். நீ வந்து இப்போ மகாபாரதத்தில் வந்து இவர் சொல்லுவார் பார்த்தீங்களா, கிருஷ்ணர் வந்து நீ பயப்படாத அர்ஜுனா, அது என்ன பண்ணுறது, நம்ம அப்படி இப்போ நம்மளுடைய இதுவாக இருந்தால் கூட நம்ம உறவாக இருந்தால் கூட அந்த கட்டத்துக்கு வந்துட்டோம், அதனால நீ தைரியமாக பண்ணுன்றார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி நிறைய வீட்டில் வந்து உங்களுக்கு நம்மளுக்கு எதிர்ப்பு தான் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் கூட உனக்கு அந்த தைரியம் வராது மனசில். காலம் கடந்து எல்லாம் போய் எல்லாம் முடிஞ்ச பின்னாடி தைரியம் வரும், இல்லைன்னா அப்போ கஷ்டமாக இருக்கும். ஆனால் முதல்லயே நம்மளை யாரானா தைரியப்படுத்தியிருக்க கூடாதா, முதல்லயே நம்மளை யாருக்கானா கொஞ்சம் அந்த ஒரு ஸ்டெப்பு முன்னாடி எடுத்து வைக்கிறதுக்கு தைரியம் வந்துடக்கூடாதா அப்படின்னு உங்களுக்கு தோணி இருந்தால் நீங்கள் அந்த நீங்கள் அந்த ஏதோ ஒரு இன்ட்ரோவர்ட்டாக நீங்கள் இருக்கிறீங்க, ஆனால் ஏதோ எதிர்க்கிறதுக்கு ஒரு பவர் நம்மளுக்கு இல்லைன்னு தோணுது. அவங்கெல்லாம் இந்த முருகரையும் இந்த மாதிரி நான் சொல்கிற கிருத்திகையில் வந்தால் சஷ்டியிலன்றது முருகர் சம்பந்தமான விஷயங்கள், இந்த கோயிலில் முருகருக்கு ரொம்ப நல்லதுன்றது, அது மாதிரி எல்லாம் முருகருக்கு ரொம்ப நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, அது ஏன் ஃபாலோ ஆகுதுன்னா அந்த கிரகம் செவ்வாய் கிரகத்துக்கு அந்த பவர் உண்டு உங்களுக்கு. இதே உங்களுக்கு நெருப்பு ராசியாக இருக்கட்டும், இல்லை செவ்வாய் அதிபதியாக இருக்கிற ராசியிலேயே இன்னொரு காம்பினேஷன் நெருப்புக்கு பதிலாக நீர் சேருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
அது ஜெயிக்கிறதுக்கும் பார்க்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு இது இருக்கிறவங்க என்ன ஆகும்னா, ஜெயிக்கிறதுக்கு பார்க்கும், ஜெயிக்கிறதுக்கு முடியாது, ஜெயிக்கிறத விட்டுடலாம், இல்லை ஜெயிச்சிடலாம். ஆனால் அவங்க வாழ்க்கை ஃபுல்லாக ஒன்று ஒன்று ஜெயித்தாலும் அவங்க வந்து நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, தோத்துட்டாலும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா அதுக்கான அந்த சக்தி மாறுது. நெருப்பு சக்தின்றது நீர் சக்தியாக மாறலாம், ஆனால் அதிபதி ஒன்றா இருக்கலாம். அந்த மாதிரி அந்த இது மாறுது. அதுக்குரிய அதிபதி கடவுளை தான் நீங்கள் அதிகமாக கும்புறதா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ குணாதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். உங்கள் வீட்டில் நம்ம நினைப்போம், நான் தெரியும் இதில் போய் நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தீங்களான்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த குணம் இருக்குது, கடகராசிக்காரர்களுக்கு இந்த குணம் இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துருவீங்க. ஆனால் அதே உங்கள் வீட்லேயே அதே சேம் ராசியில் இருக்கிறவங்க வேறு குணத்தில் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். ஆனால் ரொம்ப அப்படி ஒன்றும் அபரமாக, ஆனால் ஒரு நாலஞ்சு பேருக்கு ஒன்றா இருக்குது அந்த குணங்கள். மேஷராசி குணங்கள்னோ இல்லை சிம்மராசி குணங்கள்னோ போட்டால் ஒரு நாலு பேருக்கு மூணு பேருக்கு ஒத்து போகுது. உங்கள் சொந்தக்காரங்களே யாருன்னா இல்லை உங்கள் நண்பர்களே யாருன்னா பார்ப்பீங்க, நாலு ஒன்று போகுது, ஒத்து போகுது. ஆனால் ஒன்று ஒத்து போக மாட்டேங்குதேன்னு பார்ப்பீங்க. அது காரணம் என்னென்னா அவங்க வணங்குகின்ற கடவுள் வேறு ஒரு கடவுளை வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்போ என்ன ஆகும்? இப்போ இந்த மேட்ரு நான் சொல்ல வரதுக்கு காரணமே என்னென்னா, எது உங்களுக்கு கம்மியாக இருக்குதோ அதுக்கேற்ற விஷயத்த உங்களுடைய ராசிக்குரிய கடவுளையே தான் வணங்கணும், உங்களுடைய இதுவே தான் பண்ணணுன்றதில்ல. அந்த மாதிரி சமயத்தில் எந்தெந்த தன்மைகள் எந்தெந்த கடவுளுக்கு இருக்குது, அந்த பிளானட்டுக்கு என்னென்ன இருக்குதோன்றதோ அதை நீங்கள் அதிகமாக வணங்க ஆரம்பிக்கணும். அது நான் சொல்கிறது நீங்களே ஒரு ஜோதிடராக இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு ஐடியாவுக்கு தான் அது நான் சொல்கிறது. இப்போது இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இது ஒரு பக்கம் இப்படியே இருக்கட்டும். இது வந்து ஒரு சின்ன இது நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து ஜெயிச்சிட்டாங்களோ தோத்துட்டாங்களோ, ஆனால் அவங்களுடைய அவங்க வணங்குகின்ற கடவுள்களினுடைய இது அப்படி இருக்குது அப்படின்றதுனால அவங்களுடைய எண்ணம் அப்படி இருக்குதுன்றதுக்கு நான் ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருப்பேன் இல்லைங்களா. இவங்க ஏன் இந்த மாதிரி கேரக்டரில் இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு நான் ஒன்று யோசித்து வச்சுருப்பேன்ல, அதில் எதனா என் சொந்த கதை இருக்கும்ல, அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ரீசெண்ட் டேஸ் தான் நான் ஏதோ உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி வந்து ரொம்ப என்னை அவமானப்படுத்தினாங்க, ரொம்ப இது பண்ணாங்க, அதனால் நான் நிறைய அவங்கக்கிட்டேருந்து விலகி வந்துட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருப்பேன். ஆனால் அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு, நான் அவங்கள அவங்க என்ன தப்பு பண்ணாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க இன்றைக்கி வரைக்கும் ஒத்துக்கிறதா இல்லை, ஆமாம் நான் தான் பண்ணேன்ற மாதிரி ஒத்துக்கிறதா இல்லை. நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு கட்டத்துக்கு மேலே பெரிய பகைன்னு ஆயிட்ட பின்னாடி பகிரங்கமாக துரியோதனன் சொல்கிறான் பார்த்தியா, கிருஷ்ணராகவே இருந்தால் கூட சொல்கிறான் பார்த்தியா தைரியமா, ஆமாம் நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், நான் சமாதானத்துக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டேன், நான் சண்டை செத்தா கூட பரவாயில்ல, நான் சண்டை போட்டு தான் ஆவேன்னு துரியோதனன் சொல்கிறான் பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஸ்டாண்டே மேலுன்னு சொல்வேன் நான். நான் தப்பும் பண்ணிவிடுவேன், ஆனால் நான் தப்பு பண்ணுறது ஒத்துக்கவும் மாட்டேன். வாழ்க்கை ஃபுல்லாக ஜவ்வு மாதிரி நான் இழுத்துக்கிட்டே இருப்பேன் அந்த விஷயத்த அப்படின்று பண்ணிகிட்டு இருக்கிறது.
அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்கிறேன்னா, நல்லா தெரிஞ்சிச்சு அவங்க ஏதோ ஒரு வகையில் என்னை அட்டாக் பண்ணணும்னு பண்ணிட்டாங்க. எப்போவோ சின்ன வயசுலேருந்து ஆரம்பிச்சது அது. பண்ணணும்னு பண்ணியாச்சு. அதை ஒரு நடு வயசில், சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரிஞ்சால் கூட எனக்கு தெரியுன்ற விஷயத்த நான் ஒரு கொஞ்ச காலமாக தான் கொஞ்ச காலமாக தான் அதை வெளிப்படுத்திக்கிறேன். எனக்கு நீ இந்த மாதிரி தான், நீ எனக்கு எதிர்ப்பான ஆள் தான்றத நான் கண்டுபிடிச்சிட்டேன்ற விஷயத்த எனக்கு இப்போ தான் தெரியுன்ற மாதிரி ஒரு ட்ராமா பண்ணுறேன் அவங்கக்கிட்ட. எனக்கு எப்போ தெரியும் தான். இப்போ அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு. அந்த விஷயத்த நான் கண்டுபிடிச்சிட்டேன்றது தெரிஞ்சும் போச்சு உங்களுக்கு. தெரிஞ்சுட்டு பின்னாடி கூட பேசாமல் இருக்கிறது கிடையாது. தொடர்ந்து என் மேலே ட மேலே தூரம் வந்து முள் போட்டுக்கிட்டே இருக்குது. அன்றைக்கி கொஞ்சம் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதே விஷயத்தை திருப்பி திருப்பி சொல்லக்கூடாதுன்றதுனால இன்னொரு விஷயம் சொல்கிறேன். ஒன்று என் காதில் போடுற மாதிரி இன்னொருத்தர்கிட்ட சொல்லி சொல்கிறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது என்னதுன்னா, குலதெய்வம் கோயிலுக்கு போகிறதா இருந்தால் எப்போவுமே எல்லாரும் ஒன்றா போகணும், தனித்தனியாக போகக்கூடாது. நான் வந்து எங்கள் கோசிஸ்டர் சொன்னேன், நான் அவங்கள சொல்லலை. குலதெய்வத்துக்கு கோயிலுக்கு போனால் எப் நீ வந்து உன் கோசிஸ்டே உனக்கு வரலன்னா கூட பரவாயில்ல, உன் கோசிஸ்டே உனக்கு தேவையில்லை, வர வேண்டிய அவசியமும் இல்லை, ஊருக்கே தெரியும் உன் கோசிஸ்ட்டு நீ வந்து குலதெய்வத்துக்கு என் கூட ஒன்றா வந்து கும்பிடணும், நீ விரும்புவியா விரும்ப மாட்டியான்றது ஊருக்கே தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீ அவங்கள சொல்லலைன்றது வேறு எதிராளிக்கு நீ யார்கிட்ட சொல்லிக்கிறீங்களோ அவங்களுக்கு தெரியதான் போகுது. நீ அவங்கள சொல்லலை வேறு யாரையோ சொல்கிறேன்னு. இதில் காமெடி என்னென்னா, அந்த பர்சனுக்கு யாரை சொல்லிங்கிறாங்கன்னு தெரில, எதிரில் நிற்கிற ஆளுக்கு. எதிரில் நிற்கிற ஆள் என் காதில் போடுவாங்க, என் காதுக்கு அது வரக்கூடும்னு தெரிஞ்சு தான் இந்த லேடி சொல்லுது. ஆனால் எதிரில் நிற்கிற ஆளுக்கு எதுக்காக சொன்னாங்கன்னு தெரியல, ஆனால் என் காதுக்கு வந்துடுது. அது என் காதுக்கு வந்துட்டு பின்னாடி நான் தான் கண்டுபிடிக்கிறேன் அதை. இந்த அம்மா க இந்த அம்மா கிட்ட சொன்னதுக்கான காரணம் என்ன, ஏன் சொல்கிறாங்கன்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் அது என்கிட்ட என் எனக்கு வந்து சேர்த்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தெரியாது. அது அந்த மாதிரி விஷயம். இப்போது நல்லா தெரிஞ்சு போன விஷயத்த விட்டுடணும். நல்லாவே உனக்கும் எனக்கும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னாச்சா பொட்டுன்னு விட்டுடணும் உனக்கு. இந்த மாதிரி விஷயத்த ஒரு பிளானட் சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த மாதிரி விஷயத்த ஒரு பிளானட் சப்போர்ட் பண்ணும் உங்களுக்கு. இப்போ இந்த கேரக்டர் இருக்குது இல்லை, இப்போ நான் சொல்கிறேன்ல அந்த லேடிக்கு, இந்த லேடி வந்து என்ன பண்ணுன்னா, புதன் சம்பந்தமான கடவுள்களை, உங்களுக்கு வந்து புதன் சம்பந்தமான கடவுளையோ அல்லது குரு கூட உனக்கு கொஞ்சம் டாமினேட்டிங் கேரக்டர் இருக்கிற கொஞ்சம் இதே கேரக்டர் உடைய இதுதான். குருவை கும்பிட்டா கூட இந்த மாதிரி தான் நடக்கும்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து அந்த நெருப்பு ராசி இல்லாமல் வேறு சில வேறு சுக்கிரனையோ அல்லது புதனையோ வேறு ஒரு கடவுள்களை அது அவங்கள சம்மந்தப்பட்ட நாட்களை அதிகமாக கும்பிட்றது இவங்களுக்கு நல்லது. ஏன்னா அதை ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே இருக்கிற ஒரு கேரக்டர் இருக்குது பாரு, அவங்க சொன்னால் கேட்க போகிறது இல்லை. இதை போயிட்டு இந்த மாதிரி கும்பிடுங்க, உங்களுக்கு இது இருக்குது உடம்புலன்னா, நான் ஏய் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் நல்லா தான் இருக்கிறேன்ற மாதிரி தான் அவங்க சொல்ல போகிறாங்க. ஏன்னா அவங்க ஊறி போச்சு. ஏன்னா அந்த பிளானட் அப்படி. ஒரு பக்கம் நிலம் நீர் நெருப்பு இதில் பஞ்சபூத சக்தியில் ஒன்று இருக்குது, இன்னொரு பக்கம் செவ்வாய் அதிபதியாக இருக்குது. அதனால அது அப்படி தான் க இதுவே அப்படி தான் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் அவங்க வந்து இப்போ நான் சொல்கிறது கிருத்திகையை ரொம்ப கும்பிடணுமா, இல்லை வந்து ஏகாதசியை ரொம்ப இது பண்ணணுமா, இல்லை தேய்பிறை அஷ்டமியை ரொம்ப கும்பிடணுமா அப்படின்றது இருக்குது. ஒரு எதிர்ப்பை ஒரு எதிர்ப்பை ஈஸியாக ஹேண்டில் பண்ண தெரியணும். ஆமாம், எனக்கு பிடிக்காது தான். நான் சொல்கிறேன் பாருங்கள், துரியோதனன் சொல்கிறேன், ஆமாம் எனக்கு பிடிக்காது தான், நான் அவங்களுக்கு கொன்னே பொறுத்துக்கிருந்தேன், அவங்கள எல்லாத்தையும் ஒரு ஒரு மாளிகையில் போட்டு எரிச்சே எரிச்சுவிட்டேன். அவங்க செத்து போயிட்டாங்கன்னு சொன்ன பின்னாடி எனக்கு நிம்மதியாக இருந்தது, அவங்க இல்லாதப்ப எனக்கு நிம்மதியாக இருந்தது, அவங்க மறுபடியும் உயிரோடு வந்தாங்கன்றப்ப எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சில பேர் இருப்பாங்க வாழ்க்கையில். அப்புறம் ஒரு நேருக்கு நேர் பெரிய பிரச்சனையாக வருதுன்ற சமயத்தில் நான் சண்டை தான் போடுவேன்னு சொல்கிறதுக்கு சில பேர் இருப்பாங்க. சில பேர் ஆமாம் செய்ய தான் செய்தேன் சாரி சொல்லிட்டு அதோடு விட்டுடணும். இது ஒன்று இருக்குது. இதில் இல்லாமல் இந்த மாதிரி பண்ணுறதோடு இல்லாமல் நடந்த தப்புங்களை வந்து நியாயப்படுத்துறது ஒன்று நடக்கும். அப்படி இல்லைன்னா இவ்வளோ சமுதாயத்தில் இவங்களுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துச்சுன்றதுனால ஏதாவது ஒரு பெரிய ஆபத்துலேருந்து இவங்களை நம்மளை கா நம்மளோ நம்ம பஸ் பசங்களோ காப்பாற்றுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சானா நல்லாயிருக்குமே. அப்போ இந்த முதல்ல வந்த அந்த பேரை தொடச்சிடணும். அப்போ கூட அந்த பகை போகாது, அந்த பேரை மட்டும் தொடச்சிடணுன்ற ஒரு ஆசை வரும். இதுவும் அந்த பிளானட் பேஸில் தான் வருது உங்களுக்கு. அது என்னது நான் சொல்கிறேன்னா, அந்த பகை, அந்த முருகனுடைய விஷயத்துக்காக தான் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன். அந்த பகை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பகையை ஹேண்டில் பண்ண தெரியாததுனால வருது. பகையை ஹேண்டில் பண்ண தெரியணும்னா நீ முருகரை கும்பிடணும், கிருத்திகைக்கு பண்ணணும், யா சஷ்டிக்கு கும்பிடணும். பகையை ஹேண்டில் பண்ண தெரியணும், புரியுதுங்களா? ஒரு பகையை ஒன்று பகைச்சிக்காமல் இருக்க தெரியணும், இல்லை நியாயமான பகையான்னு பார்க்கணும். இல்லை இதில் வந்து முருகர்னாவே அப்போ நியாயமான பகையை தான் பார்ப்பாரு அப்படிலாம் கிடையாது. நான் சொல்கிறதே முருகர் எதுக்குன்னா பகையை ஹேண்டில் பண்ணுறது. இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த லேடி பண்ணுற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குதுன்னா, அது என்ன தெரியுமா, பகையை ஹேண்டில் பண்ண தெரியாத விதம். உனக்கு பண்ணுறத ஒரு விஷயத்த பண்ணிட வேண்டியது, ஆனால் அந்த பகையை ஹேண்டில் பண்ண தெரியாமல் இன்னும் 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 சொதப்புறது அதில். அவங்கெல்லாம் முருகரை ரொம்ப கும்பிட வேண்டியது இருக்குது, அவங்கெல்லாம் கிருத்திகையே ரொம்ப கும்பிட வேண்டியது இருக்குது. அவங்களுக்கு வேணாம், அவங்க ஜெ எதிராளி ஜெயிக்க ஜெயிக்கணுமா ஜெயிக்க வேணான்னா கூட உங்களுக்கு வந்து நீ அந்த முருகரை கும்பிடும்போது என்ன பண்ணுவார்னா, அந்த முருகரே உன்னை நீ உனக்கு தேவையே இல்லைன்னு சமாதானப்படுத்திடுவார் அவங்கள. உனக்கு அவங்க ஜெயிச்சா ஜெயிக்கட்டும், ஜெயிக்கா கட்டி போகட்டும், அவங்க நல்லா இருக்கட்டும், எப்படியானா போகட்டும்னு சொல்லிட்டு வேறு வகையில் வேறு ரூட்டில் கூட்டின்னு போயிடுவார் முருகர் அவங்கள. அப்போ அவங்க மனம் அமைதி அடைஞ்சிடும். அவங்க ஒரு போராட்டத்தினால் தானே, அதுலேருந்து விடுபட முடியாததுனால தானே அவங்க வந்து திரும்ப திரும்ப சிக்கிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்று பகையாக நம்ம கத்தி எடுத்து வெட்டலான்ற தைரியமும் இல்லை, அதே சமயத்தில் கெட்ட பேர் வர்றதுலையும் விருப்பம் இல்லை. இதில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரொம்ப முருகர் தேவையாக இருக்குது, அவங்களுக்கு கிருத்திகை சஷ்டி எல்லாம் தேவையாக இருக்குதுன்றதுக்காக தான் இது சொல்லிட்டு இருக்கிறேன். என்னுடைய சொந்த கதை சொல்கிறதுக்காக இல்லை. இதில் பிளானட்ஸ் எப்படி விளையாடுதுன்றதையும், இதில் கடவுள்கள் ஏன் இந்த கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு இந்த தோஷங்குது அப்படி சொல்லிடுவாங்க. ஒரு ஜோதிடராக கேட்கும்போது உங்களுக்கு இந்த தோஷம் இருக்குதுன்னும் போதே அவங்க வீட்டில் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடக்கும். உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது இந்த பிளானட்லால, நீங்கள் இந்த கோயிலுக்கு போகுங்கன்னு சொல்லிட்டாலே இந்த பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அதை நீ விஷயத்தினுடைய டெப்த்தே மூலமே பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி விஷயமே உங்கள் வீட்டை சுற்றியோ இல்லை தனக்கே கூட அந்த ஒரு கேரக்டர் இருக்கிறத பார்க்கலாம். ஒரு பகையை ஹேண்டில் பண்ண தெரியாமல் இருக்கிறது.
பக சில பேர் எப்படி பண்ணுவாங்கன்னா, நம்மளால் தப்பு நடந்துச்சு, அதை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை பற்றி வேற கொஞ்சம் பேர் ஏதாவது பேசுகிறாங்கன்னா அது மனசு வலிக்கும். ஐயோ நம்மளுக்கு கெட்ட பேரை போயிட்டு நம்மளை எப்படி சொல்கிறாங்களே, அதை எதனா பூசி மொழுகி அதை இல்லை இல்லை நாங்கள் அப் சும்மா தான் பண்ணோம், நாங்கள் அந்த பக்கம் வந்தோம், அப்போ எங்கள் கையில் இந்த கத்தி உங்கள் மேலே ஊந்துச்சு, இப்படியெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கலான்னு பார்ப்பாங்க. அது இன்னும் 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 சொதப்பும். சரிங்களா? நான் ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு உன்னை கூட்டின்னு போகிறேன், அந்த அது பண்ண உங்க உடம்புல ஒரு பயங்கரமான ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதிக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டு ஒரு இடம் இருக்கிற இடமே எனக்கு தெரியும், அந்த இடத்துக்கு நாங்களே செலவு பண்ணி நாங்களே கூட்டின்னு போயிடுறோம். அந்த மாதிரியெல்லாம் பின்னாடி பண்ணுற அந்த போ பேஸ்ட் ஓட்டுறது, அந்த இது பேட்ச் போடுறதெல்லாம் ஒன்றுமே வேலைக்கே ஆகாதுன்ற நான். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் ஒன்று இதே மாதிரி இப்போ நான் சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு தான் போன வருஷம் வந்து உஷா வைத்தியநாதன் அப்படின்னு சொல்லிட்டு யூஎஸில் இருக்காங்க. இவங்க வியூவராக இருந்து ஃப்ரெண்டானவங்க அவங்க. அவங்களுக்கு அவங்களுடைய ஹஸ்பண்டு சிஇஓ, ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓ அவர். அவர் பேர் வைத்தியநாதன், இவங்க பேர் உஷா. அவங்க போன மா போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பரில் குன்னூருக்கு போகிறாங்க. அவங்க அந்த மெசேஜ் கூட நான் இப்போ தான் எடுத்து வச்சேன். ஏன்னு சொல்லுங்கள், இப்போ நான் அந்த முருகர் சம்மந்தமாக ஒரு கான்ட்ரோவர்ஸான ஒரு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இந்த மாதிரி தான் இப்போ நான் சொன்னேன் பாருங்கள், குலதெய்வத்துக்கெல்லாம் எப்பவுமே ஒன்றா போகணும், தனியாக வரக்கூடாதுன்னு சொல்கிறது, தூரந்தே கல்லடிச்சுங்கிற வே வேலை இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி அதாவது ஒரு பகையை ஹேண்டில் பண்ண முடியாததுனால அதுக்கப்புறம் அதை விதவிதமாக சொதப்புறதுன்றதுல ஒரு இந்த விஷயம் ஞாபகம் வந்துச்சு எனக்கு. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, பிரத்யக்ஷாவோ ஏதோன்னு சொல்லிட்டு குன்னூரில் ஒரு சுகரு, எனக்கு எப்பவுமே நானும் சுகருக்கான டிப்ஸுகள்லாம் ரொம்ப அவங்களுக்கு பேசும்போது நிறைய வாட்ஸ்அப்பில் அதுதான் அனுப்புவேன். நான் வந்து இப்போ வந்து வரகரிசி சாப்பிட்றேன், நான் வந்து அதை சாப்பிட்றேன், இதை சாப்பிட்றேன்னுவாங்க. அவங்களும் வந்து நான் கூட ரொம்ப கம்மியாக தான், அவங்க வந்து ஒரு மிஷின் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க கையில். அவங்க ஹஸ்பண்டு, ஏன்னா அவங்க அவங்க சிஇஓ அவங்க ஃபாரினில் யூஎஸில் அவங்க ஹஸ்பண்ட் சிஇஓன்னா அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மிஷின் சொன்னாங்க எனக்கு. அவங்க நினச்சிருப்பாங்கன்னு நினச்சா நான் கிட்ட சொன்னால் நான் கூட வாங்கிக்குவேன். அது கையில் மாட்டிக்கிட்டா நீ குத்தி குத்தி டெய்லி டெஸ்ட் பண்ணுறதில்ல. நான் டெய்லியே குத்தி டெஸ்ட் பண்ணக்கூடிய ஆள். சில சமயம் டெய்லி ஒரு மாதம் கூட குத்தி பார்ப்பேன் நான். நான் பண்ணுற எக்ஸசைஸு, நான் சாப்பிட்ற சாப்பாட்டினுடைய வேரியேஷன் எப்படி ஏறி இறங்குதுன்னு செக் பண்ணுறதுக்கு பார்ப்பேன் அதை நான். அதுக்கு அவங்க சொன்னாங்க, குத்தாமையே பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் இருக்குது, அது இதுவும் காஸ்ட்லியாக சொன்னாங்க. அது அடிக்கடி அது ஏதோ மாற்ற வேண்டியது இருக்குது, அதுவும் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஆனால் கையிலேயே அப்படி கட்டி வச்சுக்கிறது போல் அது தூரந்தே கூட செக் பண்ணிக்க முடியும் போல். அதை ஒய்ஃபை மாதிரி தூரந்தே அவங்க ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்லேருந்தே கூட என்ன சாப்பிட்ட நீ, போய் ஃப்ரிட்ஜிலேருந்து இதே எடுத்து சாப்பிட்ட, நீ ஏன் கேஷ்யூ நட் எடுத்து சாப்பிட்டியா நீங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்தே கூட கேட்டுருவாருன்ற மாதிரி சொன்னாங்க ஒன்று. அந்த மாதிரி அந்த சுகர் சம்மந்தமான விஷயந்தான் நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்பவே, நான் இப்படி சாப்பிட்டேன், கொஞ்சம் நான் சாப்பாடே போட்டால் போட்டுன்னு சாப்பிட்டுறேன், அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு மற்றது குறைச்சிக்கிறேன், இப்படி எதானா அந்த சுகர் சம்மந்தமாக தான் ரொம்ப பேசிக்குவோம் நாங்கள் ரெண்டு பேருமே. அதில் போன வருஷம் வந்து அவங்க வந்து குன்னூரில் இருக்கிறாங்க. We are still in Coonoor, Kerala nature cure and living Chennai on sixteenth afternoon after fifteenth days of after fifteenth days of liquid juice diet. From yesterday they started giving fruit salad and ரா வெஜிடபிள் சாலடு இப்படிலாம் அவங்க சொல்கிறாங்க. எதுக்கு நான் அதை அப்படி படிக்கிறேன்னா, அப்போ தான் நான் சொல்கிற விஷயத்தினுடைய இது புரியறதுக்காக சொல்கிறேன். அந்த குன்னூர்லேருந்து ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படி. அது வந்து ஃப்ளைட் டிக்கெட்டுக்கெல்லாம் கூட அவங்களே கொடுத்துட்றாங்க. அவங்க எதுக்கு எனக்கு சொன்னாங்கன்னா, நானும் ஒரு வேளை போகணுன்னா போவேன் அப்படின்றதுக்காக. அவங்க யூஎஸ்லேருந்து இங்கே வந்து அவங்க பையன் சொன்னாங்களாம், நிறைய பேர் ஃபாரினில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்பா அம்மாவுக்கு சுகர் இருந்ததுன்னா இந்த ட்ரீட்மெண்ட்டு கொஞ்சம் லேக்ஸில் ஆகுதுன்னா கூட நம்ம அதை பண்ணலாம், கம்ப்ளீட் க்யூருன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அத்தை அவங்க சொல்லும்போதே எனக்கு புரியுது. அந்த ஒரு வாரம் அவங்க கொடுத்து வச்சுட்டு இருக்கிற அந்த ஃப்ரூட் ஜூஸாக இருக்கட்டும், அவங்க கொடுக்குற டயட் மெத்தடு, அவங்க சாப்பிட்றத சாப்பிட்டுட்டு அப்படியே நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடை மாத்திரையை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வந்து கம்ப்ளீட்டாக நீ மாத்திரை சாப்பிட்லன்னா கூட அது வந்து நில்லுக்கு வந்துடுறத அவங்க ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் காமிச்சிருவாங்க போல். எனக்கு அதில் ஒரு சின்ன சந்தேகம் இருக்குது. இல்லைன்னா நான் அப்போவே யூடியூப்பில் சொல்லியிருப்பேன் அதை. நான் இதை வந்து ஒரு வருஷம் பொறுத்து அவங்கக்கிட்ட கேட்கலாம், ஒரு வருஷம் அதுக்கப்புறமும் நீங்கள் போயிட்டு மாத்திரையே சாப்பிடாம விட்டுட்டிங்களா, இல்லை அதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கு முன்னாடி இருந்தப்போ இல்லாமல் அதனால் உங்களுக்கு இப்போ சப்போர்ட் பண்ணுதான்னு இப்போ கேட்கக்கூடாது, உங்ககிட்ட ஒரு வருஷம் பொறுத்து கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். அது என்ன கேட்டேன்றதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அந்த மாதிரி அவங்க வந்து அதை க அந்த பிரத்யக்ஷாவோ என்னவோ குன்னூரில் இருக்குது அது. அதில் வந்து அவங்க போனாங்க. அவங்க சொல்லும்போதே நான் வந்து புரிஞ்சு போச்சு எனக்கு. இதுக்கு சம்மந்தமான ஒரு கான்ட்ரவர்ஸான விஷயம் வந்து இருக்குது. அதையும் நான் அப்புறமா சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொன்ன விஷயத்தோடு தான் அது சம்மந்தப்படுது. இப்போ நான் சொன்ன ஒரு அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்றா வரலன்னு சொல்கிறது, அப்புறம் தூரம் இருந்துக்கினே ஏதாவது ஒன்று சொல்கிறது, நான் என்ன அளவுக்கு நான் போய் கும்பிடல கோயிலில், நான் கும்பிட்ற கோயிலுக்கெல்லாம் ஒரு சக்தி இதில் அந்த மாதிரி அது யூடியூப்லேயே பேசியிருந்தா கூட, யூடியூப்லேயே க கடவுள் கடவுள் பேர்லாம் சொல்லியிருந்தா கூட, நான் வந்து குலதெய்வத்துக்கு ஒன்றா வர மாட்டேங்கிறேன், நான் வந்து அங்கே அவங்க ஒரு கோயிலில் எங்கெங்கேயோ கோயிலெல்லாம் கும்பிட்டு நிறைய அவங்களுக்கு கிடச்சிச்சான் எல்லாமே. இன்னும் ரெண்டு விஷயந்தான் அங்கே தான் அவங்களுக்கு நடக்க வேண்டியது. அது வேறு வாய் விட்டு எங்கள் அம்மாக்கிட்ட சொல்கிறது, எங்கள் அம்மாக்கிட்டேயே நேர்லேயே எனக்கு இன்னும் ஒரு விஷயந்தான் நடக்க வேண்டியது இருக்குது, அது கூட அவங்களுக்கு இல்லை, அது ஒரு இப்போ அவங்க என்னத்தை தான் நான் எனக்கு சொல்கிறதுனே தெரில. ஏன்னா அந்த அந்த ஒரு கேரக்டர் இப்போ ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க எனக்கு இந்த மாதிரி என் கூட போட்டி போட்டு எதிர்ப்பு பண்ணிக்கிட்டு. இப்போ இது இந்த இந்த லேடி தான் அந்த இதில் மாட்டிகிட்டு இருக்கு. அந்த எதிர்ப்பை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் என்கிட்ட மட்டும் இல்லை, அது அவங்க வீட்லேயே மா அதில் சுச்சுவேஷனில் மாட்டிக்கிட்டு அதனால் அதுதான் ரொம்ப டவுன் ஆகுது. ஃபிசிக்கலாகவும் மென்டலாகவும் ரொம்ப டவுன் ஆகுது அந்த அம்மா. அதுக்கு அதுக்கு காரணமே என்னென்னா, அந்த அம்மா கும்பிட வேண்டிய கடவுள் முருகர். கிருத்திகையில் இதில் உங்களுக்கு ரொம்ப கும்பிடணும் அந்த அம்மா. அது கிருத்திகையிலையும் இந்த மாதிரி வந்து மற்ற இதெல்லாம் வருது பாருங்கள், சஷ்டியில் கிருத்திகையில் முருகர் கோயிலுங்களுக்கு போகிறது, அங்கெல்லாம் போனோம்னா அந்த எதிர்ப்பை ஹேண்டில் பண்ணுற சக்தி கிடைக்கும். இப்போ நான் சொன்ன அவங்க அந்த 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 மன போராட்டத்தினால தான் அவங்க அப்படி ஆகுறாங்களே தவிர உங்களுக்குள்ளேயே கூட இருக்கும். இப்போ நான் சொன்ன கேரக்டர்லாம் உங்களுக்குள்ளேயே இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால யார் கூடவோ ஒரு சண்டையோ சச்சரவோ வந்துட்டு இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அது கண்டிப்பாக தெரிஞ்சு போயிருக்கும். நீங்களும் அவங்களுக்கு நல்லாவே பா காமிச்சிட்ருப்பீங்க, அவங்களும் காமிச்சிட்ருப்பாங்க, முடிஞ்சு போச்சு. ஆமாம், அவங்க எதிராளி தான்றதை ஒத்துக்கணும் முதல்ல. இந்த விஷயத்தில் எனக்கு துரியோதனே பிடிச்சி போகுது எனக்கு. ஆமான்னு ஒத்துக்கணும் அதுக்கு. அதை விட்டுட்டு நான் பின்னாடி இருந்து மட்டும் கல் போட்டுன்னு தான் இருப்பேன், பின்னாடி இருந்து மட்டும் நான் கல் பண்ணியிருந்தா கல் உன் மேலே எரிஞ்சுன்னு தான் இருப்பேன். ஆனால் எதிர்க்க நீ என் காலில் விழுந்துரு. என்ன விளையாட்டு இதெல்லாம் சொல்லு பார்க்கலாம். இதுக்கு காரணம் அந்த எதிர்ப்பை ஹேண்டில் பண்ண தெரியாத மனநிலை தான். இதற்கு காரணம் பஞ்சபூத சக்திகளில் உனக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கின்றது, ஆனால் பஞ்சபூத சக்தியில் நீர் இருக்கின்றது அப்படின்றதுனால தான் இது காரணமாக இருக்குது. இது நானாக கண்டுபிடிச்ச விஷயத்துல இது ஒன்று. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற கேரக்டர், நான் ஆமாம்ல இவங்க சொல்கிற மாதிரியே நம்ம வீட்டில் நம்மளே இருக்கிறோம்ல, நம்ம சொல்கிற மாதிரியே நம்ம வீட்டில் இவங்க இருக்கிறாங்கல்லன்னு உங்களுக்கு தோணும். இப்போ நான் சொல்லும்போது அவங்க மாதிரி ஆளுங்கள்லாம் இந்த விஷயத்துக்கு சொல்கிறேன் நான் முருகர்னு. இதே மாதிரி கேரக்டர்ஸ்னால தனக்கே தான் ஆப்பு வச்சுக்கிற விஷயங்களோ, இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களோ, இல்லை உங்கள் பசங்களோ சில கொள்கைகள் பண்ணும். உங்களுக்கு அவங்க நல்லா படிச்சிருப்பாங்க, போயிட்டு நல்ல ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய சொந்த கேரக்டர்னால அவங்க டெய்லி மன நிம்மதி இல்லாமே இருப்பாங்க. அவங்க சொந்த அவங்களுடைய கு குணத்தினால எங்கள் மாமனார் நல்லா படித்தவர் தான், எல்லாம் பண்ணவர் தான். ஆனாலும் அவருடைய ஒரு சொந்த கேரக்டர்னால கடைசி வரைக்கும் அவர் நிம்மதியாக இருந்தாருன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்தவனுக்கு பார்த்து சொந்த கூட பிறந்த தம்பி தனக்கு ஈக்குவலாக வர்றது அவருக்கு பிடிக்கவே பிடிக்கல. எங்கள் மாமனாருக்கு கடைசி வரைக்கும் தான் கூட பிறந்த தம்பி தனக்கு ஈக்குவலாக வரத்தை அவர் விரும்பவே இல்லை. இத்தனைக்கும் அவங்க ரொம்ப கீழே தான் இருந்தாங்க. ஆனாலும் ஒரு இன்ச்சு, ஒரே ஒரு இன்ச்சு, ஒரு பாயிண்ட் எதனா வர மாதிரி தெரிஞ்சால் கூட பதறுவார், பயங்கரமாக பதறுவார். அப்படியே அதை வெளிப்படுத்திடுவார், வாயிலேயே வெளிப்படுத்திடுவார், வெளியே வந்து அது வந்து பயங்கரமாக பண்ணிடுவார். கடைசி அவர் இன்னாதான் நல்ல திருக்குறள் எல்லாம் மனப்பாடமாக சொல்லுவார் மொத்தத்தையும். அப்படி ஒரு நாலேஜ் இருக்கும். ரெண்டாவது அவர் நீதியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு லாயராக இருந்தால் கூட அந்த ஊர்லேயே அரக்கோணத்துலேயே நல்ல பேர். அதாவது வந்து அவர் நேர்மையாக தான் எல்லாத்தையுமே இது பண்ணுவார். நான் வக்கீலுன்னா ஒருத்தர் சார்பாக பேசுறதுன்னு தானே உங்களுக்கு எப்பவுமே பண்ணுவாங்க. அதில் எதனா நியாயம் தவறுன மாதிரி ஒரு கேஸை எடுக்கவே மாட்டார். அவருக்கு அவ்வளோ நேம் கூட இருந்ததுன்னு சொல்லப்போனால். ஆனால் சொந்தமாக அவர் வாழ்க்கையை கிட்டேருந்து பார்த்தா அவருடைய மனசும் அவருடைய கொள்கைகளும் அவருடைய எண்ணங்களும் அவ்வளோ பயங்கர லோவாக இருந்துச்சு. அதை நான் என் கண்ணால் பார்த்தேன். அந்த அது இப்போ இப்போ அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கூட வந்து உங்களுக்கு முருகரை வணங்குறது பெஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவேன் நான். அந்த மாதிரி ஆளுங்கள்லாம் கூட முருகரை வணங்குறது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பகையை வந்து டீசெண்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்கு தெரியணும் எப்பவுமேன்றதுக்கு தான் சொல்கிறேன் நான். இப்போ சொல்லி வச்சுக்கிற மாதிரி அந்த குன்னூர் விஷயம் அது கூட வரேன் நான் வரேன், அது அப்புறமா சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.